இப்போ லைவ்ல கமருதீனுக்கும் அரோராக்கும் லெங்க்தி கான்வர்சேஷன் போயிட்டே இருக்குது. நானும் முடியும் முடியும்னு பார்த்தேன், அது முடிஞ்ச மாதிரி இல்லை. அதனால தான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அதாவது அரோராவை வந்துட்டு சொல்கிறாங்க கமருதீன் கிட்ட, நீ தனியாக ஆடு நான் தனியாக ஆடுறேன்னு சும்மா ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க. அப்போ கமருதீன் சொல்கிறாரு, வந்த உடனே நான் எனக்கு உன் மேலே தான் ஒரு இது இருந்துச்சு, நான் உன்கிட்ட பேச வந்தேன், ஆனால் நீ வந்துட்டு துஷார் கூட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்ட, அப்புறம் நானும் சரின்னு அப்படியே ஒதுங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அரோரா சொல்கிறாங்க, ஆமாம் அது இப்போ இந்த வீட்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, அரோராக்கு துஷார் கமருதீனுக்கு பாருன்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, இனி அது சேஞ்ச் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்கிறாங்க. ஆனாலும் ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க. பேசும்போது கமருதீன் சொல்கிறாரு, நான் ஒன்று சொல்லட்டுமா, என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு தலையில் பேன் இருக்குன்னு நீ சொன்னது தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதான் கமருதீன் கிட்ட பிரச்சனை. அவர்கிட்ட பார்வதி சொன்னோடனே அதை கேட்டுட்டு வந்துட்டு இங்கே வந்து சொல்லிட்டு இருக்காரு அரோரா. நான் மைண்டில் நினச்ச ஆன்சர் அப்படி அரோரா சொல்கிறாங்க. எல்லார் முன்னாடி வச்சுட்டு ஆபாச குறியீடுன்னு ஒரு பொண்ணு என்னை பார்த்து சொல்லுது, நான் அந்த பொண்ணை பார்த்து தலையில் பேன் இருக்குன்னு சொன்னால் தப்பா அப்படின்னோடனே கமருதீன் அப்படியே ஆஃப் ஆகிடுறாரு. அவர்கிட்ட ஆன்சரே இல்லை. திவாகரை கூப்பிட்டு வச்சு அவர் ஒரு மண்டையை கழுவி இதுதான் ஆபாச குறியீடு தான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் எதை சொன்னீங்க எதை சொன்னீங்கன்னு அவ்வளோ கெஞ்சினேன், எல்லார் முன்னாடி வச்சும் கேட்டேன், இல்லை நான் வீக்கெண்ட் எடுத்துகிட்டு போய் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டு ஆனால் நான் ஒரு பெயின் இருக்குன்னு சொல்கிறது தப்புன்னு சொல்கிற கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்கிறாங்க. உடனே கமருதீன் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. உடனே சொன்ன அரோரா சொல்கிறாங்க, நான் ஃபஸ்ட்டு உன்கிட்ட தான் சொன்னேன் தலையில் ரொம்ப பெயின் இருக்குது, நீ எடுத்து அதை பா அதை வந்து நீ அவகிட்ட போய் சொல்லு அப்படின்னு. என்ன நீ பய நீ இல்லை எனக்கு சொல்ல பயமாக இருக்குது அப்படின்னு. ஸோ எந்நேரம் உன் தோளில் சாஞ்சிட்டு இருக்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட உனக்கே சொல்கிறதுக்கு பயமாக இருக்குன்னா அப்போ அவள் எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இந்தான பொண்ணு நீயே பார்த்துக்கோ, அப்போ நாங்கள் எப்படி போய் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் அரோரா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாள் தலையிலேருந்து பேன் எடுத்து அப்படி தரையில் விடுறா, அதை எடுத்து ஒன்று அதை கொல்லணும் இல்லை அதை ஏதாவது பண்ணணும், அதை எடுத்து தரையில் விட்டால் எல்லாருக்கும் பரவும் தானே, எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்கிறாங்க. அப்போ கமருதீன் சொல்கிறாரு, அப்போ நீ அதை பாருன்னா நானும் ஒரு நாள் பார்த்தேன் தொடையில் ஓடிட்டு இருந்துச்சு, அப்போ அது என்னன்னு கேட்டேன், அப்போ வந்துட்டு அது இப்போ ஒன்றும் இல்லை அப்படி சொல்லி பிடிச்சி போட்டா. அப்போ திருப்ப இது மாதிரி பண்ணுறதுங்கிறது ரொம்ப தப்பு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஷர்ட்டில் உள்ள பேக்கெட்டில் வந்து கை தொடச்சிருப்பாங்க. அது வந்து ஏன்னா பிக் பாஸ் கூப்பிட்டுட்டாரு அப்படிங்கிறதுனால ஹேண்ட் வாஷ் பண்ணாமல் ஷர்ட்டில் பேக்கெட்டில் கை தொடச்சிருப்பாங்க. இந்த ஸ்வெட்டர்ல எல்லாம் உள்ள ஒரு பேக்கெட் மாதிரி இருக்கும்ல, அதில் சாப்பிட்டுட்டு அதில் உள்ளே வச்சுட்டு தொடப்பாங்க. அதனால இந்த மாதிரி அன்ஹைஜீனிக்காக பண்ணும்போது வந்துட்டு அது வந்து இப்போ நல்லது இல்லைல்ல. அதனால தான் நான் சொன்னேன், அதை டேரெக்டாக போய் சொன்னால் அது பெரிய பிரச்சனையாகும்னு எனக்கு தெரியும். அப்போ இருந்தாலும் பரவாயில்ல, நீ உன் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே கண்டினியூ பண்ண, முன்னாடி மாதிரி இப்போ உன்னை ரொம்ப மண்டே கழுவ முடியல, கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்கிறாங்க. தூரத்துலேருந்து அவங்க கொஞ்சம் வாட்டர் வாஷ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, இருந்தாலும் பரவாயில்ல நீ கொஞ்சம் தெளிவாக தான் இருக்க. அப்புறம் பார்த்தா ரம்யா வந்து என்னை கூப்பிட்டு நான் உனக்கு தலைவாரி விடுறேன் தலைவாரி விடுறேங்கிறா அப்படின்னோடனே கமருதீன் கரெக்டாக பிடிச்சிட்டாரு, உன் தலையில் பேன் இருக்குங்கிற மாதிரி ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணுறாளா அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்கிறார். உடனே ஆமாம் எனக்கு புரிஞ்சுது, தலையில் ஒரு முட்டை இருக்குது அப்படின்லாம் சொல்கிறா, ஸோ எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஏதோ ஸ்பெண்ட் பண்ணி சரி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த டிஸ்கஷன் தான் இப்போ போயிட்டுருக்கு. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் கமருதீன் சொல்கிறாரு, அமித் கூட என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் ஏன் இப்படி சண்டை போட்டு சண்டை போட்டு பேசுகிறீங்க, ஒழுங்காக ரெண்டு பேர் கூடயும் பேசினா என்னன்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், நீ வந்து அதிகமாக காசிப் பண்ண மாட்டே, அவளுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, கொஞ்சம் காசிப் பண்ணுறது இது பேசுகிறது, பட் எனக்கு ரெண்டு பேரும் வேணும், ரெண்டு பேர் கூடயும் நான் பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதே மாதிரி அப்படியே செஞ்சுட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.